ஹலோ மக்களே, welcome to Diyathira Chintu channel. இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கார் புக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம என்ன கார் சூஸ் பண்ணியிருக்கோம், எந்த ஷோரூம் போகிறோம் அப்படின்றத கம்ப்ளீட்டாக இந்த vlogல காமிச்சிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எல்லாருமே பண்ணுறது தாங்க. ஸோ நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு குட் நியூஸ் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சாமிக்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு நம்ம குலதெய்வத்துக்கு வந்து காணிக்கை எடுத்து வைப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நாங்களும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கார் எடுக்க போகிறோம் அப்படின்றது எங்கள் ரொம்ப பெரிய கனவுனே வச்சுக்கலாம். ஸோ எல்லா மிடில் கிளாஸ் பர்சனுக்குமே வீடு கட்டுறதோ கார் வாங்குறதோ இதெல்லாமே ரொம்ப பெரிய கனவுங்க. கண்டிப்பாக நான் ஏன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஒன்று ஒன்று பண்ணுவோம். ஸோ அது ஃபைனலாக நம்ம கையில் கிடைக்கும் போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷமே வேறு. குலதெய்வத்துக்கு வந்து காணிக்கை எடுத்து வச்சுட்டோங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே வந்து மஞ்சள் வெள்ளை வேஷ்டியில் வந்து மஞ்சள் அந்த தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் அதில் காணிக்கை எடுத்து வச்சுருவோம். ஸோ நான் தனியாக குலதெய்வத்துக்குன்னு ஒரு உண்டியல் வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன ஒரு நல்ல காரியம் பண்ணுறோம் இல்லை என்ன ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்ஸ் எதுனாலுமே நாங்கள் வந்து சாமிக்கு காணிக்கை எடுத்து வச்சு அதை அந்த உண்டியலில் எடுத்து வச்சுருவோம். ஸோ நாங்கள் எப்போயாச்சும் குலதெய்வ கோயில் போகும்போது அந்த காசை வந்து அங்கே போட்டுருவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் ரெகுலராக. ஸோ இப்போ வந்து நாங்கள் சேர்த்து வச்ச கேஷ் எல்லாமே சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக இருக்கணும் எல்லாருமே. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ஹாப்பினஸ் எங்களுக்கு.
இந்தா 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 இங்கே
இல்லை இல்லை தொட்டுக்கோமா. தியா வா வா தியா வா.
Come soon.
சாமி முன்னாடி நம்ம வந்து சேர்த்து வச்ச கேஷ் எடுத்து வச்சு கும்பிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோங்க. ஸோ நாங்கள் வந்து எந்த ஷோரூம் போனோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேடு ரோகிணி தேட்டருக்கு எதிர்க்க இருக்க டொயோட்டா ஷோரூம் தான் போனோம். ஸோ நாங்கள் ஆல்ரெடி வந்து நிறைய ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பார்த்தோம். ஸோ நாங்கள் வந்து ஃபைனலாக எது புக் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டொயோட்டா கார் தாங்க புக் பண்ணியிருக்கோம். அதில் வந்து டைசர் தான் புக் பண்ணியிருக்கோம். ஸோ கார் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காரோட கலர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் சரி புக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கே வந்து இனிஷியல் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிட்டோம். நம்ம தியா குட்டி சைட் பை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்துருக்க கலர் வந்து இதே தாங்க, சேம் டிக்டோ, இதே கலர் இதே மாடல் தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தி தியா குட்டி வந்து உள்ளே உட்காந்து எல்லாமே பார்த்துட்டு அவள் தான் சொன்னா, அப்பா இது ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, இதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் ஃபைனலாக இதுவே சூஸ் பண்ணிட்டோம். எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. கிலோமீட்டர் எல்லாமே வந்து ஓகே அப்படின்றதுனால நாங்கள் வந்து இந்த காரை சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஷோரூமோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கிட்ஸுக்காக தனியாக வந்து ஒரு மேட் மாதிரி விரித்து குட்டி சர்க்கஸ் பால் அவங்க த்ரோ பண்ணுறதுக்காக பால் செட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சீசா மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து தியா வந்து இதில் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவள் பாட்டுன்னு விளாண்டுட்டு இருந்தா. அப்புறம் எங்களுக்கு வந்து அசஸ் பண்ண பர்சன் வந்து ரொம்ப சூப்பராக அசஸ் பண்ணாங்க. ஸோ இன்ச் பை இன்ச் வந்து கார் பற்றி ஒரு ப்ராப்பர் ஐடியா வந்து அசஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பேக் சைடில் இருக்க சர்வீஸ்லேருந்து எல்லாமே வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார் அந்த பர்சன். ஸோ அவர் வந்து எங்களுக்கு கிளியர் கிளாரிட்டி கொடுத்ததுனாலேயும் நாங்கள் வந்து இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் மூவ் பண்ணி ஓகே பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போனோம். ப்ளஸ் எங்களுக்கு வந்து காரோட கலர் ப்ளஸ் காரோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே நாங்கள் தனியாக சர்ச் பண்ணி பார்த்ததுல நாங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தோம். ஸோ அதனால் ஃபைனலாக அட்வான்ஸ் புக் பண்ணி அந்த காரை நாங்கள் வந்து புக் பண்ணியாச்சு. ஸோ என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், பர்ச்சேஸ் பண்ண வீடியோவும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.